Back to my channel. So நம்ம என்ன Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் 38 மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷன் போன இயர், ஸோ 2024 நவம்பர் அந்த டைமிங்கில் வந்து நடந்தது. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் முடிச்சுட்டு நம்ம கூடிய விரைவிலேயே அடுத்த கட்ட ப்ராசஸ் நடக்கும். ஸோ ஃபைனல் லிஸ்ட்லாம் வந்து நமக்கு மே மந்த்துக்குள்ளே நடந்துரும் அப்படின்றதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் நமக்கு இதில் டிலே ஆனது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் ரெகுலர் வீடியோஸ் அப்படின்றத வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். 10th level போஸ்ட்டுக்கே இப்போ தான் வந்து ஃபைனலைஸ் ஆகி எல்லாருக்கும் ஆர்டர் இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீ அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு போன மந்தில் வந்து கொடுத்துருந்தாங்க, ஏப்ரல் மந்தில் கொடுத்துருந்தாங்க. அதோட வந்து முடிஞ்சிருச்சு. எப்படியும் மே மந்த்து ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு இதனுடைய முடிவுகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே தான் வந்து வீடியோலையும் சொல்லியிருந்தோம். எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் டக்குன்னு ரீ அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் மறுவாய்ப்பாக வந்து மறுபடியும் வந்து கொடுத்துருந்தாங்க ஒரு 3 டேஸ். ஸோ இன்று காலை 6 மணியோட அந்த ஒரு பணியும் வந்து நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இன்று காலையோட அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் அப்படின்றதும் டிசபிள் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு வியூ பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த அப்லோடட் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு வியூ ஆகுது. ஸோ நிறைய பேர் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்லாம் வந்து நம்ம வீடியோட கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் இது இன்னும் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து எவ்வளோ நாள் ஆகுறது, எவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணுறது, அடுத்த கட்ட ப்ராசஸ் இருக்குது. ஸோ இந்த ரவுண்டோட முடிஞ்சால் பரவாயில்ல, அடுத்தது வந்து PRACTICAL இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. ஸோ அதனுடைய பணிகள் எப்போ நடக்கும், துரிதமாக நடக்குமா, இன்னும் வந்து டிலே ஆகுமான்றதெல்லாம் நிறைய ஒரு குழப்பத்திலே வந்து இருக்காங்க. அது தொடர்ந்து நமக்கு TNPSC Group 4 notification வந்து வெளியானது. ஸோ அதற்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த லெவல் போஸ்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 8th level post. So அலுவலக உதவியாளர், மசாஜ், இந்த மாதிரியான ஒரு கீழ்நிலை பணிகளுக்கான ரெக்ரூட்மெண்ட்டு தான் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ரீவியஸ் இயராகவும் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் 10th ஈக்குவலண்ட்டான ஜாபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி லெவலுக்கு வந்து நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான பணிகள் வந்து இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசாஜ் இந்த மாதிரி இருக்காது. ஸோ இருந்தாலும் இந்த ஒரு பணிக்கு எனக்கு ஓகே தான் சார், நான் என்ன குவாலிஃபிகேஷனாக இருந்தாலும் இந்த பணிகள் செய்கிறதுக்கு எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அடுத்தடுத்த ரவுண்டுக்கு வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ ஹை கட் ஆஃப் வச்சுருக்கேன், நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா நெக்ஸ்ட்டு உள்ளவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இதில் வில்லிங் இருந்தால் மட்டும் நீங்கள் அடுத்தடுத்த ரவுண்டு கூப்பிட்டாங்கன்னா போங்க. ஸோ இல்லை எனக்கு வந்து நான் சஃபிஷியண்ட்டாக எதிர்பார்க்குறேன், இந்த ஜாப் எனக்கு செட் ஆகாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து ரிலீவ் ஆகிடலாம். ஸோ அதுதான் வந்து என்னுடைய சார்பாக இருக்கிற ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டாக இருக்குது. நம்ம ப்ரீவியஸாகவும் இதை வந்து பதிவு செஞ்சுருக்கோம், இப்போயும் அதை தான் சொல்கிறோம். ஸோ கால்நடை பராமரிப்புத்துறை அந்த பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதே ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாமினேஷன் வந்து ஒரு 1 இயர் முன்னாடி நடத்தி அதுக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட் பண்ணாங்க. அதே டைமில் தான் TNPSC Group 4 results வந்து வெளியாக இருந்தது. ஸோ நம்மளுடைய சஜஷன் யூடியூப்பில் கொடுத்த ரெக்வஸ்ட்டை கேட்டு நிறைய பேர் எனக்கு அந்த துறை செட் ஆகாது, வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு ஜாயின் பண்ணாமல் நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ரெக்வஸ்ட்டாகவும் நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் நான் அதில் ஜாயின் பண்ணல சார், நான் வந்து TNPSCலேயே போஸ்டிங் எடுத்துக்கிறேன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு வில்லிங் இதில் வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லாத நீங்கள் வந்து போயிட்டு எனக்கு ப்ரெஷராக இருக்குது, என்னால் பார்க்க முடியாது, லீவு கிடையாது அப்படின்ற ஒரு ப்ரெஷர்லாம் ஆஃப்டர் வந்து நீங்கள் டெலிவர் பண்ண வேணாம். ஸோ இப்போவே வந்து உங்களுக்கான கன்க்ளூஷனில் வந்துட்டு இதனுடைய பணிகளை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது பெட்டராக இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஸோ நிறையா பேருடைய கருத்தும் அதுவாக தான் இருக்குது. ஸோ இதனுடைய ஷார்ட் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கூடிய வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ பணிகள் அப்படின்றது கொஞ்சம் துரிதமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் எப்படின்றது தெரியாது. இதுக்கு மேலே வந்து குயிக்காக வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் அப்படின்றது வந்து பண்ணிவிடுவாங்க. ஸோ நமக்கு மிடிலுக்குள்ளார இந்த 15த்துக்குள்ளாரவே இதனுடைய நெக்ஸ்ட் அப்டேட் அப்படின்றது நமக்கு வந்து கிடைக்கலாம். ஸோ அப்படி கிடைச்சது அப்படின்னா அடுத்தடுத்த மூவ்க்கு வந்து போயிடுவாங்க. ஸோ PRACTICAL EXAMINATION அப்புறம் வந்து இன்டர்வியூன்றது ஒரு 1.5 மந்த் இருக்கு, ஒரு மந்த்துக்குள்ளேயே வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபைனல் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஜூன்லலாம் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜூன் 15th 20th மேலெலாம் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் அது. மேபி அது எக்ஸ்டெண்டாகவும் ஆகலாம், ஜூலை ஃபஸ்ட்டு வீக்குள்ளார கூட இருக்கலாம். ஸோ அதனால் இந்த ஒரு பணிகள் அப்படின்றது அடுத்தடுத்த வேவுக்கு வந்து மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் PRACTICAL EXAMINATIONக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், இன்டர்வியூக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெகுலர் வீடியோஸ் அப்படின்றது நம்ம சேனலே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து அந்த ஃபோல்டரை பார்க்கலாம், எப்படி வந்து இப்போ அப்டேட் ஆகிருக்கு அப்படின்றத. ஸோ இதில் போய் தான் எல்லாருமே வந்து பண்ணியிருப்பீங்க, டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து வியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ பதிவேற்றப்பட்ட ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ஸ் அப்லோடுன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு காட்டுது. ஸோ யாருக்கும் அப்லோடு அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து காட்டல, எல்லாருக்குமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மார்னிங்கே வந்து இந்த ப்ராசஸ் அப்படின்றது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால் இதற்கு மேலே மறுவாய்ப்பு அப்படின்றது வந்து கிடைக்காது. ஸோ அதனால் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணவங்க ஓகே தான். ஸோ அடுத்தடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் வந்து அப்டேட் ஆகிடலாம். நிறைய பேருக்கு வந்து இன்னும் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. தெளிவாக அவங்க இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரியாரிட்டி வச்சுருக்கவங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனு, PSTM வச்சுருக்கவங்க மட்டும் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுவுமே இல்லாதவங்க எனக்கு வந்து ஆப்ஷன் இல்லை, நான் செலக்ட் ஆவேனா செலக்ட் ஆவேனான்னு கேட்குறீங்க. ஸோ அது இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுடைய கட் ஆஃப் கூட இருக்குது அப்படின்னா அடுத்தடுத்த ரவுண்டுக்கு வந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. இது வந்து ஒரு ப்ரிஃபரன்ஷியலாகவும் ப்ரியாரிட்டியாகவும் வந்து ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க. ஸோ யாரும் தவறான ஒரு டாக்குமெண்ட்ஸை சீட் பண்ணி உள்ளே போயிடக்கூடாதுன்றதுனால இந்த ஆப்ஷன்ஸ்லாம் மறுபடியும் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ ஒரு இல்லாத நபருக்கு வந்து நம்ம கட் ஆஃப் கொடுத்து அவங்கள வந்து செலக்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு ரீசன்னால தான் டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதுக்கும் அந்த ஜென்ரல் கேண்டிடேட் எதுவுமே என்கிட்ட ப்ரியாரிட்டியும் இல்லை, PSTM இல்லைன்றவங்க பயப்பட தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கட் ஆஃப் அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல்லேயே நீங்கள் செலக்ட் ஆகலாம், கம்யூனல்லையும் செலக்ட் ஆகலாம். ஸோ அதனால் இதை பற்றி நீங்கள் வரி பண்ணிக்க வேணாம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நமக்கு கூடிய வழியாக காத்துட்ருக்கு. எப்போ அப்டேட் கிடைச்சாலும் இன்டிமேஷன் உடனே நம்ம சேனலே வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹைகோர்ட்டுக்கான எக்ஸாமினேஷன், ஸோ அதற்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றத எஃபெக்டிவாக பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ கிளாஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதேமாதிரி ஸ்டடி மெட்டீரியலும் அவைலபிள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.